உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ சம்மந்தமே இல்லாத இடத்துல வந்து உட்காந்துட்டு தினம் தினம் அவமானத்தை சந்திச்சுட்டு ஸோ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்த விஜயோட வீட்டில் வந்துட்டு சிந்து வந்துட்டு அப்பா இல்லாத ஒரு பொண்ணாவோ ஒரு பையனாவோ எங்கள் குடும்பமே வந்துட்டு அப்பா இல்லாத ஒரு இதை இப்போ தான் நாங்கள் உணர்றோமே. நாங்கள் அப்பா இறந்து இந்த 2 வருஷத்தில் கூட அப்பா இல்லை அப்படிங்கிறத நாங்கள் உணரலை. ஆனால் இங்கே வந்து இருந்த இந்த கொஞ்ச நாள்லையே அப்பா எங்கள் கூட இல்லைங்கிறத தினம் தினம் நாங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் அனுபவித்து அந்த அவமானத்தை எல்லாம் சந்திச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லி சிந்து பேசும்போது அந்த இடத்துல எல்லாருக்குமே ஒரு உணர்வு பூர்வமான தருணம் ஏற்படுது. ஸோ அப்படி சிந்து எதுக்காக சொல்லியிருப்பாங்க, அங்கே என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற பற்றின சின்ன ப்ரெடிக்ஷனை அடுத்த வாரம் வரப்போகிறதுக்கான அந்த ப்ரோமோ பற்றின அந்த ப்ரெடிக்ஷனையும் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலி சிந்து வந்துட்டு ஏதாவது ஒரு ஜாப் எனக்கு ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா, நான் வந்து நர்சிங் முடிச்சிருக்கேன், ப்ளஸ் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் இருக்குது, ஹாஸ்பிட்டலில் நான் ஒர்க் பண்ணது, இந்த ஊரில் வந்து எங்களுக்கு எதுவுமே தெரியல, எனக்கு ஜஸ்ட் ஒரு வேலை மட்டும் வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சிந்து டக்குன்னு கேட்கும்போது முத்துமலர் இருந்துட்டு, ஆமாம் தம்பி, என் 2 பிள்ளைங்களும் வேலை இல்லாமல் இருக்காங்க, அது இருந்துச்சுன்னா கூட நாங்கள் உங்களை தொல்லை பண்ண மாட்டோம்ப்பா, சொத்து கொடுங்க அப்படிலாம் வந்துட்டு அந்த பேச்சே நாங்கள் பேச மாட்டோம், எங்கள் குடும்பத்தை பார்த்துட்டு நாங்கள் பாட்டுக்கு இருப்போம்ல, எப்போ முடியுதோ அப்போ கூட பார்த்துக்கலான்னு சொல்லி இருப்போம், எங்களுக்கு இந்த சின்ன உதவியை மட்டும் பண்ண முடியுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலரும் ஒரு சைடு கேட்குறாங்க. ஸோ இதை கேட்கும்போது சரி யோ நான் கண்டிப்பாக பண்ணுறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஸோ எல்லாருமே ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல தாத்தா சொல்கிறாரு. தாத்தா வந்துட்டு சும்மா சொல்லக்கூடாதுப்பா, அந்த பொண்ணு மட்டும் கரெக்டான டைமுக்கு வரலனா யோசிச்சு கூட பார்க்க முடியலப்பா அப்படின்னு சொன்ன உடனே இப்போ விஜய்க்கு சிந்து சொன்ன ஞாபகம் வருது. ஸோ உடனே என்ன சொல்கிறாருன்னா, ஏன் தாத்தா நம்ம பாட்டிக்கு வந்துட்டு ஒரு ஹோம் நர்ஸ் வைக்கணும்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம்ல அப்படின்றாங்க. ஆமாப்பா, நம்ம வீட்டுக்கே வந்துட்டு இருந்து ஒரு நல்ல பாட்டியை பார்த்துக்கிற மாதிரி ஒருத்தவங்க வேணும் சொல்லியிருக்காங்க ஹாஸ்பிட்டலில், ஆனால் இன்னும் யாரும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் தாத்தா இந்த சிந்துவையே நம்ம அப்பாயிண்ட் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே பாட்டி இருந்துட்டு, ரொம்ப சந்தோஷம்டா விஜய், நானே அதை தான் சொல்லணும்னு நினச்சேன், அந்த பொண்ணுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, கூடவே ஒருத்தர் இருந்தால் வீட்டில் 2 சுகர் பேஷண்ட் இருக்கும், ஸோ எப்போ வந்துட்டு குறையுது கூடுதுங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியவே மாட்டேங்குதுடா, நாங்கள் சாப்பாட்டில் என்ன தான் அளவோட சாப்பிட்டோம் அப்படின்னாலுமே மனசில் இருக்க கவலையிலேயே அது எப்போ ஏறுது எப்போ இறங்குதுன்னே தெரிய மாட்டேங்குது விஜய், இப்போ இருக்கிற இந்த பிரச்சனையில் ஒன்றை நினச்சி நினச்சி தான் விஜய் நீ பிரச்சனையிலே இருக்கேன்னு சொல்லிட்டு அதில் தான் எனக்கு ஏதோ ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டி இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல, நீங்கள் 2 பேரும் என் கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் தைரியமாக சமாளிப்பேன் பாட்டி. அதனால் அங்கே நடந்தது என்ன, நீங்கள் சாப்பிட்டு 20 நிமிஷத்தில் மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா சாப்பாடு சாப்பிட்ணும்ல, நீங்கள் சாப்பிடாம விட்டது யாரோட தப்பு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு சித்தியை பார்த்துட்டு, ஏன் சித்தி நீங்களாவது கவனிச்சுக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லும்போது சித்தியும் இல்லைடா நான் வேற ஏதோ வேலையாக இருந்துட்டேன்டா அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க, இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலையாக இருக்கிறதுனால பாட்டியை கவனிச்சுக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் வேணும்ல, அது ஏன் சிந்துவாக வச்சிருக்க கூடாது நம்ம அப்படின்றாங்க. சூப்பர்ப்பா விஜய், இதுதான் நானும் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் சொல்கிறாரு. சரிப்பா அவங்கள வர சொல்லி பேசிடலாமா அப்படின்றாங்க. இதோ நான் கூப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிளம்பும்போது உடனே நர்மதா இருந்துட்டு, மாமா இருங்க மாமா நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. சரி போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே நேராக நர்மதா அங்கே வீட்டுக்கு போகிறாங்க. 3 பேர் அங்கே உள்ளே உட்காந்துட்டு இருக்கும்போது அண்ணா அக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உடனே முத்துமலரும் பார்த்துட்டு வாமா உள்ள அப்படின்றாங்க. உள்ளே போன உடனே எல்லாரும் உள்ளே வரீங்களா, அங்கே உங்களை எல்லாரும் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னோடனே எங்களை கூப்பிட்டாங்களா, எதுக்கு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கேட்குறாரு. அண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு முக்கியமான விஷயமா உங்ககிட்ட பேசணுமா, அதனால உங்கள் 3 பேரையுமே அங்கே வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னே என்னவாடா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே தெரியலையே வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வராங்க. ஸோ உள்ளே வரும்போது எல்லாருமே அங்கே அசம்பிளாக நிற்கும்போது இவங்க தயங்கி தயங்கியே வராங்க. உடனே விஜய் எழுந்து நின்றுட்டு ஒன்றும் இல்லை உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சரி நான் 3 பேரும் வந்து அப்படின்னு நிற்கிறாங்க. உட்காருங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது இல்லை பரவாயில்ல பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிற்கிறாங்க. ஸோ இப்போ விஜய் என்ன சொல்கிறாரு, இங்கே பாருமா சிந்து, நீ வந்து என்கிட்ட ஜாப் கேட்டிருந்தில்ல, நான் வந்து உனக்கு ஒரு சூப்பரான ஜாப் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், ஆனால் அது உனக்கு பிடிக்குமான்னு தான் தெரியல அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, நாங்கள் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு எங்கள் கையில் காசு இருக்கணும், அதனால நல்ல ஹாஸ்பிட்டலில் எனக்கு ஒரு நர்சிங் வேலை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கனாலே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லும்போது, நர்சிங் வேலை உனக்கு சூப்பரான இடத்துல வாங்கி கொடுக்குறேன், ஆனால் என்ன ஒரு சின்ன கரெக்ஷன், ஹாஸ்பிட்டல் இல்லை வீட்டில் தான் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. வீட்லையா அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலர் கேட்குறாங்க. ஆமாம் பாட்டிக்கு வந்துட்டு ஒரு ஹோம் நர்ஸ் வீட்லேயே நாங்கள் வைக்கணும்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருந்தோம், நீ பேசாமல் பார்த்துக்கிறியா, உனக்கு ஹாஸ்பிட்டலில் நீ இதுக்கு முன்னாடி என்ன பேமெண்ட் நீ வாங்கிட்டு இருந்தியோ அதை அப்படியே நான் உனக்கு பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த இடத்துல சிந்துக்கு ரொம்பவுமே ஒரு மாதிரி ஆகுது. டக்குன்னு ஓடி போய் விஜய் கால் கிட்ட அப்படி உட்காந்துட்டு ரொம்பவும் கை கூப்பி அவங்க வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. டக்குனு விஜய்க்கு என்ன பண்ணுறதுனே புரியல. எல்லாருக்குமே அந்த இடத்துல ரொம்பவும் கண்ணெல்லாம் கலங்குது, என்னடா இந்த பொண்ணு இப்படி நடந்துக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ராதா சித்திக்கு ரொம்ப கஷ்டமாகுது, ஒரு பொண்ணு இந்த மாதிரி இந்த பொண்ணை வந்துட்டு நம்ம சாப்பாட்டுக்கு கூட இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோமே அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு என்னம்மா பண்ணிட்டு இருக்க, எழுந்திரிமா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராதா சித்தி தான் தூக்கி விடுறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லி விஜய் கேட்கும்போது, இல்லைண்ணே சத்தியமாக சொல்கிறேன், நாங்கள் இந்த தெரியாத ஊரில் வந்துட்டு அப்பா இறந்து போயிட்டாருன்னு எங்களுக்கு தெரிஞ்ச அந்த அங்கவே வந்து பார்த்தோன்னா அண்ணன் கொஞ்ச நாளில் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, அதை வச்சு நாங்கள் ஏதோ பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் அண்ணாக்கு வேலை போயிடுச்சுன்னதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தான் நாங்கள் இங்கேயே கிளம்பி வந்தோம். ஆனால் அங்கேயும் எங்களை நீங்கள் விட்டுட்டு வந்துட்டீங்க, எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேறு வழியே இல்லாமல் தானே நாங்கள் இங்கே வந்தோம். ஆனால் நாங்கள் வந்து உங்களை தொல்லை கொடுக்குற மாதிரி நினச்சிங்க நீங்கள். இந்த வீட்டில் வந்துட்டு இருந்த இந்த கொஞ்ச நாள் தான் சத்தியமாக எங்கள் அப்பா எங்கள் கூட இல்லைங்கிறதா நாங்கள் டெய்லி டெய்லி நினச்சி அழுதோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த இடத்துல காவேரிக்கு கண்ணெல்லாம் கலங்கி போகுது. ஏன்னா அந்த அப்பா எவ்வளோ முக்கியமானவர், அப்பாவை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ண ஆளு காவேரி தான். ஸோ அதே மாதிரி தானே அவளும் ஃபீல் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு போயிட்டு என்ன சிந்து பேசிகிட்டு இருக்க, அதான் நாங்களாம் இருக்கோம்ல அப்படிங்கும்போது, அப்படி இல்லைக்கா, நாங்கள் வந்துட்டு திடீர்னு வந்த உடனே உங்களுக்கு எங்களை ஏற்றுக்க முடியல, அதனால் உங்கள் சைட்லேருந்து வரல அப்படின்னாலும் வேறு வேறு சைட்லேருந்து எங்களுக்கு வந்துட்டு தினம் தினம் அவமானம் தான். நாங்கள் வந்து இந்த வீட்டில் இருக்கிறதே தப்பு தான், இருந்தாலும் வேறு வழியே இல்லாமல் தானே இருந்தோம். ஆனால் இப்படிலாம் நீங்கள் எங்ககிட்ட நடந்துக்குவீங்கன்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்பா எங்கள் கூடவே தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க கண்ணெல்லாம் கலங்குறாங்க. உடனே காவேரியும் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீ அழுகாத விடு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கண்ணை தொடச்சி விடுறாங்க. உடனே கிருஷ்ணா அப்படியே ஒரு மாதிரி தயங்கி ஒரு கண்ணெல்லாம் கலங்கி போய் நிற்கும் போது டக்குன்னு வந்துட்டு விஜய் எழுந்து, பிரதர் நான் உங்ககிட்ட அப்போவே சாரி சொல்லிட்டேன், இருந்தாலும் வீட்டில் இங்கே வச்சு தான் எல்லாருக்கும் முன்னாடி அந்த பிரச்சனை நடந்தது. அதனால அத்தை இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே சாரதாமாவும் வராங்க. வந்த உடனே அத்தை அன்னைக்கு நடந்ததே இதுதான், நர்மதாவை கூப்பிட்டு நானும் காவேரியுமே பேசிட்டோம். ஆக்சுவலாக அங்கே எதுவுமே நடக்கலையா அத்தை, நான் தான் ஏதோ ராங் ஜட்ஜ்மெண்ட் பண்ணிவிட்டு அவர்கிட்ட போயிட்டு ஜஸ்ட் வார்ன் பண்ணிட்டு தான் போனேன். அதை சித்தப்பா தான் வந்துட்டு பெருசாக்கி விட்டு உங்ககிட்ட நடந்த மாதிரியே வந்து சொல்லி நீங்களும் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டீங்க அத்தை, அவர் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொன்னோடனே இந்த இடத்துல அவங்களுக்குமே ஒரு மாதிரி ஆகுது. அவங்க அப்படியே பார்த்துட்டு சாரி தம்பி அப்படிங்கிறாங்க. ஐயோ பரவாயில்ல விடுங்க, நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு எனக்கு அப்போவே தெரிஞ்சுது அப்படின்றாங்க. உடனே கூடவே முத்துமலர் இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க, அக்கா சத்தியமாக்கா இந்த குடும்பத்தை பற்றி எங்களுக்கு அப்போவே தெரியும், எங்ககிட்ட ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி தான்க்கா அவர் இருந்தார். இந்த பிள்ளைங்க கிட்ட உனக்கு இத்தனை அக்கா இத்தனை தங்கச்சி இப்படிலாம் சொல்லி சொல்லி வளர்த்ததுனால இந்த பிள்ளைங்க அந்த அங்கே இருக்கும்போது பார்க்கலனாலுமே நமக்கு அக்கா இருக்காங்க தங்கச்சி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பாசத்திலே வளர்ந்துருச்சுங்கக்கா. அந்த மாதிரி இங்கே வந்தப்போ தான் இங்கே வீட்டில் யாருமே அவங்ககிட்ட மூஞ்சி கொடுத்து மரியாதையாக கூட பேசலை. ஆனால் நர்மதா மட்டும் போயிட்டு அண்ணன்னு சொல்லிட்டு மனசில் எதுவுமே வச்சுக்காம விளையாட கூப்பிடுறது, அவங்ககிட்ட போயிட்டு ரொம்ப பாசமாக இருக்கிறது வந்து அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போய் நர்மதா கூட விளையாடி இருக்காங்க்கா. அதுதான்க்கா நடந்துச்சு. மற்றபடி நர்மதாவும் அவனுக்கு தங்கச்சி தானேக்கா, எப்படிக்கா அவன் தப்பாக நடந்திருப்பான் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல சாரதாமாக்கு ரொம்பவுமே கண்ணெல்லாம் கலங்குது. டக்குன்னு போயிட்டு கிருஷ்ணாவோட கையை பிடிச்சிட்டு, தப்பு தான்ப்பா, நான் கொஞ்சம் அவசரப்பட்டிருக்க கூடாது அன்னைக்கு, ஏதோ ஒரு இதில் நானுமே பாரு 4 பொம்பளை பிள்ளைங்களை வச்சிருக்கோமேன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணேன். பொம்பளை பிள்ளைங்க விஷயத்தில் ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா அப்பா இல்லாத பிள்ளைங்க அப்படின்னு யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருப்பேன்ப்பா. இப்படி ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டோன்னே எனக்கு சத்தியமாக ஏற்றுக்க முடியல, அதனால தான் தம்பி உங்களை அடிச்சிட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க பரவாயில்ல அப்படின்னு சொன்ன உடனே இப்போ தாத்தா என்ன சொல்கிறாரு, சரிப்பா கிருஷ்ணா நீ என்ன படிச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, தாத்தா அவரும் நம்ம என்ன தான் சிவில் இன்ஜினியரிங் தான் முடிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே, அப்படியா விஜய் சூப்பர்ப்பா, ஏன் விஜய் பேசாமல் நீ வந்து நம்ம கம்பெனிக்கே அவரை வந்துட்டு நீ ரெக்ரூட் பண்ணிக்கிட்டா என்ன, அப்பாயிண்ட் பண்ணிடுறேன் பேசாமல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, ஆமாம் தாத்தா நான் காலையிலே யோசிச்சேன் இதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாப்பா நம்ம வீட்டில் இருந்து நம்ம கூடவே ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா உனக்கு தான் இப்போ நிறைய வந்துட்டு மேன் பவர் தேவைப்படுதுல்ல, பேசாமல் கிருஷ்ணாவை நீ கூடவே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கிருஷ்ணா இருந்துட்டு அப்படியே பார்க்குறாரு. உடனே விஜய் போயிட்டு சொல்கிறாரு, என்ன பிரதர் என் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஓகே தானே அப்படின்னு சொன்ன உடனே முத்துமலர் கையெடுத்து கும்பிடுறாங்க. தம்பி இந்த நன்றியை நாங்கள் என்றைக்குமே மறக்க மாட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு இஷ்யூவும் இல்லை, உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வேலை செய்கிறதுக்கு தானே நாங்கள் பணம் கொடுக்க போகிறோம், எங்கள் சைட்லேருந்து நாங்கள் கை காசை போட்டு எதுவுமே உங்களுக்கு வந்து கொடுக்கறதில்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் தேங்க்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை தம்பி இப்படி சம்மந்தமே இல்லாத இடத்துல வந்து நாங்கள் உட்காந்துக்கிட்டு எங்களோட சூழ்நிலையும் புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு உதவி செய்கிறேன்னு நீங்கள் சொல்கிறதே பெரிய விஷயம்ப்பா, உங்களை மாதிரி மனசு யாருக்குமே வராது அப்படின்னு சொல்லி அவங்க கையெடுத்து கும்பிடுறாங்க. அதெல்லாம் போகட்டும் பரவாயில்ல, சிந்து நீ நாளையிலேருந்தே வந்துட்டு இங்கே பாட்டியை கவனிச்சுக்கிறதுக்கு நீ இந்த இதை பார்த்துக்கோ, பிரதர் நீங்கள் நாளையிலேருந்தே ஆஃபீஸ்க்கு வந்துருங்க, ஓகேவா? அங்கே சைட்டுக்கு போயிட்டு என்னென்ன நடக்குதுங்கிறத நீங்கள் ஆஃபீஸ்க்கு வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது காவேரியை பார்க்குறாரு. ஸோ ஆஃபீஸ்க்கு வந்து கிருஷ்ணாவை கூப்பிடுறோம் அப்படிங்கும்போதே காவேரி கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு இப்படி விஜய் பார்க்கும்போது, என்ன காவேரி உனக்கு ஓகே தானே அப்படின்னு சொல்லும்போது, என்ன பாஸ் நீங்கள், அது உங்கள் கம்பெனி, நீங்கள் யாரை வேணால் எடுக்கலாம், நான் எதுக்குமே எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உனக்கு ஓகே தானே அப்படின்னு திரும்ப கேட்கும்போது, எனக்கு ஓகே தாங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் சொன்ன உடனே இந்த இடத்துல எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ இனிமேல் வரப்போகிற அந்த அப்கமிங் எபிசோட் அப்படிங்கிறது இந்த ஃபேமிலிக்கு வந்து கொஞ்சம் முக்கியத்துவம், அதாவது ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணும்போது கங்கா கண்டிப்பாக ஏதாவது இந்த இடத்துல யோசிச்சு ட்விஸ்ட் பண்ணுறதுக்கு பயங்கரமான அந்த இது இருக்க தான் செய்ய போகுது. ஸோ இதில் என்ன யமுனாவோட கேரக்டர் அப்படிங்கிறது உள்ளே வரவே இல்லை. ஸோ யமுனா வந்து இந்த இடத்துல கங்காவே சும்மா இருந்தாலும் யமுனாவை தட்டி விடுறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்படி போகுது என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதை லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.